Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரிவிக்கலாம். தமிழ் மாத பிறப்பான இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என அனைத்து விஷயங்களையும் நமது பொதுவான rasi palangal மூலமாக டீட்டெயில்டாக இந்த வீடியோவை நம்ம அனலைஸ் பண்ண போறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விடுங்க. இதனால டபுள் பெனிஃபிட்டுங்க, உங்களுக்கும் பெனிஃபிட் எங்களுக்கும் பெனிஃபிட். இன்றைய தினம் யாரெல்லாம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த சுபதின நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடுகிறீர்களோ உங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today friends. மேலும் உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து மற்றவர்களுக்கு மனசார கூட தீங்கு நினைக்காமல் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்தால் சித்தர்கள் வாக்கின்படி உங்களுக்கு இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் பதினேழாம் தேதி நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் கார்த்திகை மாதம் முதல் நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் முதல் நீங்கள் வீட்டு வாசலில் அதிகாலையிலேயே விளக்கேற்றி வைக்கலாம். கார்த்திகை மாதம் முழுவதும் நீங்கள் விளக்கேற்றி வைப்பது நல்ல பலன்களை தருங்க. மேலும் மலைக்கு சபரிமலைக்கு மாலை போடும் பழக்கமுடையவர்கள் இப்பொழுது அதற்கான நேரம் வந்துவிட்டது. மாலை போடுவதற்கு உகந்த நாள் இன்றைய தினம். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ராசி அதிபதியான சுக்கிர பகவான் வலுவாக இருக்கிறாருங்க. ஏன்னா அவர் இன்றைய தினம் குரு பார்வையை பெறுகிறார். இன்றைய தினம் இது சூப்பரான கிரக அமைப்புங்க. மேலும் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கையாக புதன், சுக்கிரன் மற்றும் சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களது வாசக்கதவை தட்டக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் கண்டிப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலையில் நீங்க இருப்பீங்க. உங்களை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் பெரும்பாலானவை உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு பொன்னான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் ஆன்மீகம் உதவியுடன் நீங்கள் உங்க மன அழுத்தத்தை கொஞ்சம் குறைச்சிக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். தியானம், யோகா போன்றவற்றை மூலமாக நீங்கள் இன்றைய தினம் உங்களது மன அமைதியை, மன உறுதியை மேம்படுத்திக் கொள்ள முடியுங்க. உங்களது குழந்தைகள் காரணமாக சில பொருளாதார பொருளாதார வகையில் நன்மைகள் கிடைக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் அனைத்து விதமான நல்ல நன்மைகளும் உங்களுக்கு உண்டு. வியாபாரம் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இன்றைய தினம் உங்களுக்கான காரியங்களில் சிறப்பான வெற்றிகளையும் பெறுவதற்கான அற்புத நாள் இன்றைய தினங்க. இன்றைய தினம் பெரும்பாலான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். உங்களது காரியங்களில் பெரும்பாலான வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டு. குடும்ப உற உறுப்பினர்களின் உணர்வுகளை இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் காயப்படுத்தாமல் இருக்க கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியங்க. வருமானம் நல்ல திருப்திகரமாகவே அமையும்.
தொழிலில் நல்ல முன்னேற்றங்களை காணக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை இன்றைய தினம் கண்டிப்பாக இருக்கு. பொருளாதாரம் நல்ல வகையில் வளர்ச்சிகளை அடையக்கூடிய யோகம் இருக்குங்க. ஏன்னா வியாபாரமும் சூப்பராக இருக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு பொருளாதாரம் உயரும். சமுதாயத்தில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை எல்லாம் கூடக்கூடிய ஒரு அந்தஸ்து மிக்க நாளாகவே இன்றைய தினம் அமையுங்க. இன்றைய தினம் அலுவலகத்தில் பணிபுரியுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் குறித்த நல்ல தகவல் வரக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்கு. அதுக்கான வாய்ப்புகள் இன்றைய தினம் கண்டிப்பாக இருக்கு என்பதால் அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக இருக்குங்க. கோபத்தை மட்டும் இன்றைய தினம் விட்டொழிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. கோபத்தை கட்டுப்படுத்தலைன்னா உங்க நண்பர்களை கூட இழக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே கொஞ்சம் விழிப்புணர்வா அந்த விஷயத்துல இருங்க. ஆனா இன்னைக்கு பொழுதுபோக்குக்கும் நீங்கள் சந்தோஷமாக இருக்கக்கூடிய நல்ல மனமகிழ்ச்சியான சூழ்நிலையில் அமையக்கூடிய வாய்ப்புகளுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. எனவே பொழுதுபோக்கில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். பொழுதுபோக்குக்கான சிறந்த நேரம் ஒதுக்கி நீங்கள் அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் போது வேலைகளை நீங்கள் செய்யும் பொழுது வேலையில மட்டும் கவனம் இருக்க வேண்டியதும் ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு போதுமான நேரம் செலவிடக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும் என்பதால் உங்களது இல்வாழ்க்கை அதன் மூலமாக மகிழ்ச்சிகரமாக மாறக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. அலுவலகத்துல நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் அமையுங்க. சில வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்காத வாய்ப்புகள் இப்போ உங்களை தேடி வந்தால் கண்டிப்பாக அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல நேரம் இப்பொழுது சூப்பராக அமைந்திருக்குங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த உங்களது காதலரானவர் உங்களது அன்பை பார்த்து குஷியாகக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலரை நீங்கள் மிகவும் மன திருப்தியுடன் வைத்திருக்க முடியும். அதன் மூலமாக உங்களது காதல் வாழ்க்கை சிறப்புற கண்டிப்பாக நல்ல ஒரு காரணமாக அமையும். இல்வாழ்க்கை புரிபவர்களுக்கு இல்லறம் மிக மிக சிறப்பாகவே இருந்தாலும் உங்களது உடல் நலம் குறித்து உங்களது வாழ்க்கை துணை உங்கள் மனதை காயப்படுத்தக்கூடிய சில சூழ்நிலைகள் ஏற்படுங்க. உங்களது உடல் நலனை குறித்து உதாசீனமாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு. இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போனீங்க அப்படின்னா இல்வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்கும். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு அனைத்து வகையிலும் நல்ல நன்மைகள் நிறை நிறைந்த நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுதுங்க. தொழில், பொருளாதாரம், குடும்ப வாழ்க்கை, மகிழ்ச்சியான சூழ்நிலை என அனைத்துமே சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம புதியவராக நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விடுங்க நண்பர்களே. இதன் மூலமாக டபுள் பெனிஃபிட்டுங்க. ஏன்னா நமது புதிய வீடியோக்கள் rasi palangal தினசரி உங்கள் மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்கும். ரெண்டாவது எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் சப்போர்ட்டாக இருக்கும் நண்பர்களே. ஸோ அனைவருமே நமது Thulam today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. இருந்தாலும் புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி கேட்டுக்கொண்டு இதுவரை எங்களுக்கு மிகப்பெரிய ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன். மிக்க நன்றி நண்பர்களே. இன்றைய நேரத்துக்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் எண் என்னன்னு பார்க்கும்பொழுது இன்றைய தினம் நம்பர் ஒன் ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினத்திற்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்க்கும்பொழுது இன்றைய தினம் சிகப்பு நிறம் ரெட் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. பயணங்கள் செய்வதன் மூலமாக நீங்கள் புத்துணர்ச்சி அடையக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்குங்க.
திருமணம் மற்றும் சுபகாரிய தினங்களுக்கு இன்றைய தினம் உகந்த தினம் என்பதால் அது குறித்த பேச்சுவார்த்தைகளை இன்றைய தினம் நீங்கள் தாராளமாக நடத்தலாம். எந்த விதமான தயக்கமும் காட்ட தேவையில்லை நண்பர்களே. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களது பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு பூரண ஒத்துழைப்பு தந்து இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு பக்கபலமாக ஒரு ஊன்றுகோலாக இருப்பாங்க. இழுபறியாக ரொம்ப நாளாக பெண்டிங்காக இருக்கக்கூடிய பண வரவுகள் இன்றைய தினம் உங்களுக்கு கை கிடைக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். பண வரவும் உண்டு, தேவையான ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறதுனால இன்னைக்கு ஒரு சூப்பரான தினமே உங்களுக்கு அமையுதுங்க. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த லாபங்கள் உங்களுக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. எதிர்பாராத லாபங்களும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறதுனால கண்டிப்பாக பண வரவுகள் மேம்படும். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு இடமாற்றம் குறித்த சிந்தனைகள் மேம்பு மேம்பட்டு காணப்பட்டிருந்தால் உங்களுக்கு தேவையான டிரான்ஸ்ஃபர் தொடர்பான வதை வசதிகளும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. எனவே இன்றைய தினம் இடமாற்றம் குறித்த சிந்தனைகள் உங்களுக்கு வெற்றியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நல்ல நன்மைகள் இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக ஏற்படுங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு தான் நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மேலும் உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலமா எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜா இருக்கும். மேலும் எங்களுக்கு என்கரேஜ் கொடுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் மறக்காம அழுத்தி விடுங்க. உங்களது கருத்துக்கள் எதுவானாலும் அதை வரவேற்கப்படுகிறது. எனவே உங்களது கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு பதிவிடுங்கள் நண்பர்களே. உங்களது மதிப்புமிக்க கருத்துக்கள் எங்களது வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்க கண்டிப்பாக உதவிகரமாக இருக்கும். மீண்டும் நாளை தின வெள்ளிக்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.